ஹலோ மக்களே, எல்லோரும் மட்டனில் தான் கோலா உருண்டை செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஸோ ஒரு வாழைப்பூ இருந்தால் போதும், நம்ம வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக வாழைப்பூ கோலா உருண்டை செஞ்சு கொடுத்து பாருங்கள். பசங்களும் சரி வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் எடுத்துருக்கிறது ஒரு வாழைப்பூ தான். ஓகே, இது நல்லா ஹெல்த்தி தான், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். வாழைப்பூ, வாழை மரம், வாழைத்தண்டு எல்லாமே ஹெல்த்தி தான். அந்த மாதிரி இல்லை வாழைப்பூ எடுத்து அதில் இருக்கக்கூடிய நரம்பெல்லாம் எடுத்துட்டு அரிசி தண்ணியில், அரிசி கழுவுன தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இட்லி சட்டியில் வந்து ஆவி போட்டு வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் ஆவி வச்சுக்கலாம். அதுக்கு அதுக்குள்ளே வந்து நம்ம உடச்சக்கல்லையை வந்து பவுடர் பண்ணி ஆக்கிடலாம். ஓகே, இதுக்கு வந்து மெயினாக தேவை இந்த உடச்சக்கல்லையும் வாழைப்பூ தான். இந்த ரெண்டு இருந்தால் போதும், ஒரு அருமையான டேஸ்ட்டான வாழைப்பூ கோலா உருண்டை ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாழைப்பூ வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. கொஞ்சம் கையை வச்சிடாதீங்க, சூடாக இருக்கும். கத்தியை வச்சு இல்லை கரண்டியை வச்சு நல்லா அப்படியே இது பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அது பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நம்ம வெந்திருக்கும். ஓகே, பத்து நிமிஷம் வச்சா போதும். அது வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கூல் டவுன் பண்ணிடலாம். அதாவது கொஞ்சம் அந்த சூடெல்லாம் போகிற அளவுக்கு வச்சிடலாம். அது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை வந்து கொர கொரன்னு அரைச்சிடணும் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா, தண்ணிலாம் எதுவுமே ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றிட்டா கோலா உருண்டை கரெக்டாக வராது. நம்ம ஏற்கனவே அந்த உடச்சக்கல்ல அரைச்சி வச்சுருந்த அந்த ஜார்லேயே வந்து இந்த வேக வச்சுருந்த இந்த வாழைப்பூவையும் கொஞ்சம் உப்பை போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் வந்து நல்லா போட்டுட்டு காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா. ஓகே, ஒரு வாழைப்பூ அப்படின்னா ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் நூறு கிராம் உடச்சக்கடலை, அதாவது பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சின்ன சின்னதாக கட் பண்ண கருவேப்பிலையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருந்த அந்த உடச்சக்கடலை பவுடரை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணலாம். ஓகேங்களா, ஸோ கோலா உருண்டை ஆல்ரெடி செஞ்சுருப்பீங்க. ஓகேங்களா, தண்ணியாக இருக்கக்கூடாது, கட்டியாக இருக்கக்கூடாது. அதாவது கோதுமை மாவில் இல்லாமல் மைதா மாவில் செஞ்ச பிணைஞ்சு வச்ச மாவு மாதிரி இருக்கணும், சாஃப்டாக. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கையில் வந்து எண்ணெயை தடவி நம்மளுக்கு எவ்வளோ உருண்டை, என்னென்ன சைஸில் உருண்டை வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு வாழைப்பூ வந்து எடுத்து பண்ணதில் எனக்கு மொத்தம் இருபத்தி நாலு கோலா உருண்டை வந்தது. ஓகேங்களா, ஸோ எல்லாருக்குமே கரெக்டாக இருந்தது. எப் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸு இல்லை சண்டேஸ்லலாம் ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் செஞ்சு கொடுங்க. வேலையும் ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் இருக்கும் பசங்களுக்கு. ஸோ பாருங்கள், நான் மொத்தமாக ஃபுல்லாக காலி பண்ணிட்டேன். மொத்தம் இருபத்தி நாலு பீசஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பேனில் வந்து வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கும், ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணலாம், கோகோனட் ஆயிலெலாம் யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. ரீஃபண்ட் ஆயில் நல்லா ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கான்னு பார்த்ததுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருந்தா அந்த வாழைப்பூ கோலா உருண்டையை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உள்ளே இறக்கிடலாம். சரிங்களா, மொத்தமாக போட்டுறாதீங்க. மொத்தமாக போட்டிங்கன்னா ரொம்ப மெஸ்ஸி ஆகிடும். ஓ ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. நான் இருபத்தி நாலு பீஸ் வந்ததுன்னா அதை கொஞ்சம் ரெண்டு பார்ட்டாக எடுத்து போட்டு லோ ஃப்ளேம்லேயே வந்து இது பண்ணேன். ஏன்னா லோ ஃப்ளேமில் குக் பண்ணால் தான் அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்கிறது, அந்த வாழைப்பூ வந்து நல்லா வெந்து வரும். இல்லைன்னா அப்படியே இருக்கும். நான் ஏன் வாழைப்பூவில் இருக்க நரம்பு எடுக்கணும்னு சொன்னேன்னா, நரம்பு எடுத்தால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா சாப்பிடும்போது ஒரு மாதிரி நர நர நார் மாதிரி ஒன்று வரும். ஓகேங்களா? ஸோ நல்லா நான் பொன்னிறமாக ஆகி நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்துடும். பார்க்குறதுக்கு குலோப் ஜாமுன் மாதிரி இருக்கா? அந்த பதத்துக்கு வரும்போது நம்ம பிளேட்டில் எடுத்து மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் மீதி இருந்த கோலா உருண்டையை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உள்ளே போட்டு அதே மாதிரி நான் என்ன பண்ணேன்னா பிளேட்டில் எடுத்து வச்சிட்டேன். அவ்வளோதான். ஒரு ஹெல்த்தியான ஒரு டேஸ்டான வாழைப்பூ கோலா உருண்டை வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டாங்க. இவ்வளோ நாள் நான் செஞ்ச டிஷ்ஷில் இந்த டிஷ்ஷுக்கு எனக்கு பாராட்டு அதிகம். அப்படின்னா எனக்கு எல்லாமே வியாபாரம் ஆகிடுச்சு. வியாபாரம் ஆகிடுச்சுன்னா நான் எனக்கே இல்லை, எல்லாமே காலி ஆகிடுச்சு. ஸோ சைட் டிஷ் வந்து அந்த கெச்சப்பை தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வேறு ஏதாவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.